Karthikaideepam சீரியலில் அடுத்தடுத்து நடக்கும் விறுவிறுப்பான கதைக்களம். சாமுண்டீஸ்வரி ஒரு வழியை தப்பிச்சு மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. மண்டபத்துக்கு வந்து நிற்கும் போது கரெக்டாக மகேஷ் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு. ரேவதி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இன்னும் என்ன நடக்கும் என்பதை முழுமையாக பார்க்க.
கடைசி நொடியில் கல்யாணத்தை நிறுத்திய ரேவதி. கார்த்திகை தீபம் எபிசோட் பற்றி தான் பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரியை வந்து கடத்தி சென்ற வேன் கார்த்திகை மீது மோதி விபத்துக்குள்ளான நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். கார்த்திக்குக்கும் ரவுடிகளுக்கும் இடையே வாக்குவாதம் உருவாகிறது. அடுத்த ரவுடிகள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பி செல்ல கார்த்திக் பின்புறத்தில் சாமுண்டீஸ்வரி வாயை கடத்தி செல்வதை கவனிக்கிறான் ஒரு பக்கம்.
பொத்தி
மறுபக்கம் ரேவதி மகேஷை மணமேடையில் உட்கார வைத்து ஐயர் மந்திரம் மோத மாயா எல்லோரும் அச்சதை கொடுக்கிறார். இதற்கிடையில் சந்திரகலா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்திவிட வேண்டும் என அவசர அவசரமாக அவசரப்படுகிறார். தாலி கட்ட போகும் சமயத்தில் ரேவதி முடியாது, அம்மா இல்லாமல் இந்த கல்யாணத்தை நடக்கக்கூடாது என தடுத்து வருகிறார். இதனால் மாயா சந்திரகலா என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சிவனாண்டி சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் என சொல்ல மண்டபத்தில் எல்லோரும் சாமுண்டீஸ்வரிக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ரவுடிகள் சாமுண்டீஸ்வரியை ஒரு குடோனுக்குள் அடைத்து வைக்கின்றனர். காத்திருக்கும் அந்த வேனை பின்தொடர்ந்து குடோனுக்கு வந்து விடு சேருகிறான் கார்த்திக். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது பற்றி பார்க்கலாமா? அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது சாமுண்டீஸ்வரி இருக்கும் இடத்தை கார்த்திக் கண்டுபிடித்து வந்து விடுவார்.
கார்த்திக்
கண்டுபிடித்து வரும்பொழுது கார்த்திக் சண்டை போட்டு வேக வேகமாக சண்டை போட்டு அனைவருடையும் அடித்து தூள் கிளப்பி கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் சாமுண்டீஸ்வரி மயங்கி இருப்பார். மயங்கிய நிலையில் இருக்கும்போது கார்த்திக் அந்த கட்டை அவுத்து விட்டு சாமுண்டீஸ்வரி மயக்க நிலையை தெளிப்பார். மயக்க நிலையை தெளிக்கும் போது கார்த்திக் பின்னாடி இருந்து ஒருத்தவர் அடித்து விடுவார். கார்த்திக்கும் மயக்கம் போட்டு விடுவார். சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து தப்பித்து விடுவாங்க. தப்பித்து விட்டதுடன் அந்த கல்யாண மண்டபத்திற்கு விரைந்து போவாங்க. ஒரு ஆட்டோ பிடிச்சி இந்த கல்யாண மண்டபத்துக்கு போங்கன்னு சொல்லி அந்த கல்யாண மண்டபத்துக்கு போவாங்க. கரெக்டாக வந்து ரேவதி வந்து கரெக்டாக தாலி கட்டுறதுக்காக மணமேடைக்கு வருவாங்க. ஒரு பக்கம் ரேவதி தாலி கட்டுறதுக்கு வரும்பொழுது மாயா வந்து வேமா தாலி கட்டுங்க, என்ன இவ்வளோ மெதுவாக வந்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, வேமா சொல்லுங்க ஐயர்னு சொல்லி அந்த ஐயரை ஒரு பக்கம் திட்டிகிட்டு இருப்பாங்க.
ஐயர்
ஆனால் வந்து மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. பாட்டி ஒரு பக்கம் வந்து பயந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த கல்யாணம் நடந்துருமா நடந்துருமான்னு ஒரு பக்கம் வந்து பாட்டி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து எப்படி இந்த கல்யாணம் நடக்க போகுது, மகேஷை பற்றி உண்மை தெரியாதான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தியோட காரில் வந்து நர்ஸ் வந்து மயங்கி நிலையில் இருப்பாங்க. ஆனால் இந்த கல்யாணம் வந்து ரேவதி வந்து தாலி கட்ட போகும்போது கரெக்டாக வந்து மகேஷ் தாலி கட்ட போவார். மகேஷ் தாலி கட்ட போகும்போது இந்த கல்யாணம் வந்து இருக்கட்டும், எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் தான் இந்த கல்யாணம் நான் பண்ணிப்பேன், எங்கள் அம்மா முன்னாடி தான் பண்ணிப்பேன், ஆனால் எங்கள் அம்மா இல்லாமல் எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இன்னும் என்ன நடக்குது என்பது விறுவிறுப்பான கதைக்களத்துடன் இந்த கதைக்களம் அமைந்திருக்கிறது.